கர்த்தாவே, வானங்கள் உம்முடையது, பூமியும் உம்முடையது, பூலோகத்தையும் அதிலுள்ள யாவையும் நீரே அஸ்திபாரப்படுத்தினீர். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது மாற்கு 7ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். அப்பொழுது அவர், நீ சொன்ன அந்த வார்த்தையினிமித்தம் போகலாம், பிசாசு உன் மகளை விட்டு நீங்கி போயிற்று என்றார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு உறுதியான விசுவாசம் என்பதே. தீரு சீதோன் பட்டணங்களின் எல்லைகளில் போய் ஒரு வீட்டுக்குள் பிரவேசித்து ஒருவரும் அதை அறியாதிருக்க விரும்பியும் அவர் மறைவாயிருக்க கூடாமல் போயிற்று. அசுத்த ஆவி பிடித்திருந்த ஒரு சிறு பெண்ணின் தாயாகிய ஒரு ஸ்திரீ அவரை குறித்து கேள்விப்பட்டு வந்து அவர் பாதத்தில் விழுந்தாள். அந்த ஸ்திரீ சிரோபோனிக்கியா தேசத்தாளாகிய கிரேக்க ஸ்திரீயாயிருந்தாள். அவள் தன் மகளை பிடித்திருந்த பிசாசை துரத்திவிட வேண்டுமென்று இயேசுவை வேண்டிக் கொண்டாள். இயேசு அவளை நோக்கி, முந்தி பிள்ளைகள் திருப்தி அடையட்டும், பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார். அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் மேஜையின் கீழிருக்கும் நாய்க்குட்டிகள் பிள்ளைகள் சிந்துகிற துணிக்கைகளை தின்னுமே என்றாள். அப்பொழுது அவர், நீ சொன்ன அந்த வார்த்தையினிமித்தம் போகலாம், பிசாசு உன் மகளை விட்டு நீங்கி போயிற்று என்றார். பிரியமானவர்களே, கஷ்டமான சூழ்நிலைகளில், துக்கமான நேரத்தில் நம்முடைய வாயின் வார்த்தைகள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? மற்றவர்கள் நம்மை அவமானப்படுத்தும் போது நம்முடைய வார்த்தைகள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? இன்றைய தியானத்தில் இந்த ஸ்திரீயினுடைய விசுவாசமான வார்த்தைகள் அவளுடைய மகளுக்கு விடுதலையை கொண்டு வரும்படி செய்தது. அசைக்கப்படாத உறுதியான திடமான விசுவாசம்தான் அவளுடைய வீட்டிற்கு சுகம், ஆரோக்கியத்தை, ஆசீர்வாதத்தை கொண்டு வரும்படி செய்தது. நாம் கடந்து செல்லும் கடினமான சூழ்நிலைகளில் நம்முடைய வாயின் வார்த்தைகள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை கவனிப்போமாக. நம்முடைய விசுவாசம் எப்போதும் கர்த்தர் மேலும் அவருடைய வார்த்தையின் மேலும் இருப்பதாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்மையே உறுதியாக விசுவாசிக்கும்படியாக எங்களுக்கு கிருபை தாரும், பெலன் தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.